Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ராகி சேமியா வச்சு ஒரு அருமையான டேஸ்டியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட ஈஸியாக சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ராகி சேமியா எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அணில் சேமியா வாங்கிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம், ஒரு பாத்திரத்தில். அதில் கொஞ்சம் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி, நல்ல தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுருக்க வேணாம். ஏன்னா ரொம்ப ஊறிடுச்சுன்னா அந்த புட்டு நல்லா இருக்காது, மாவாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 3 நிமிஷம் கழித்து நான் அதை எடுத்து நான் வடிகட்டிக்கிறேன். பாருங்கள், தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். அதுக்குத்தே ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா அது கொல கொலன்னு போயிடும், நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு துணியை போட்டு இந்த நம்ம வடிகட்டிய ராகி சேமியாவை இப்படி பரப்பி விட்டுக்கலாம். இப்படி இது மாதிரி பரப்பி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா வெந்துடும். 5 நிமிஷத்தில் பாருங்கள் வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறதுக்கு என்னென்ன சேர்க்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ அது ஆறின பின்னாடி லைட்டாக உதுத்து விட்டுக்கலாம். சூடோடு நீங்கள் உதுத்து விட வேணாம், ஆறட்டும். இப்போ நல்லா கையாலேயே உதுத்து விட்டாச்சு. இதுக்கு மேலே தேங்காய் துருவல், நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ராகி மாவில், சேமியாவில், அதே மாதிரி சிறுதானியத்தில் இப்போ எல்லாமே வந்துருச்சு. சேமியா மாவு இந்த மாதிரி நீங்கள் சிறுதானியங்கள் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பியும் சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய், நாட்டு சர்க்கரை, நீங்கள் வெள்ளை சர்க்கரை எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் நாட்டு சர்க்கரை தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இது மேலே நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம், வேறு நட்ஸும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட ராகி சேமியா ஸ்வீட் புட்டு சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.